இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends. Welcome to A I to K L calculation. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாலு ஜீரோ எண்பத்தி ஒன்பது, சரிங்களா? இப்போ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு. இருபத்தி ரெண்டாந்தேதி இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிச்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தொம்போது அஞ்சு அஞ்சு நாலு, சரிங்களா? இதுக்கு நேற்று நம்ம ரெண்டு நாற்பது வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி வாட்ஸ்அப் சேனல்லையும் சரி அஞ்சு அஞ்சு நாலு நாலு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மாதம் ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம வீடியோ போடல நம்ம, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன், திரும்ப சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? வந்து வீடியோ வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறன்றதை கேளுங்க. அப்போ தான் நம்ம ரெண்டு நாற்பதுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்காக இருக்கட்டும், ரெண்டு நாற்பதுக்கு ஓரளவுக்கு நம்ம வீடியோ ப்ளஸ் நம்ம சிங்க மெஷின் நம்பர் கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ மிஷின் நம்பர் மட்டும் ஒரு ரெண்டு ஐம்பது வாட்ஸ்அப் சேனலில் பார்க்குறவங்க வீடியோவை தெளிவாகவும் ஃபுல்லாகவும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி ஒரு த்ரீ டி வந்து தட்டி தூக்க முடியும், சரிங்களா? அந்த மாதிரி தான் ரெண்டு நாற்பது குரூப்பில் எல்லாமே நம்ம வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வீடியோவில் இந்த நம்பர் சொன்னீங்க, இந்த நம்பர் இங்கே மிஷின் நம்பரில் கொடுத்துருக்கீங்க, நான் மேட்ச் பண்ணி போட்டு வின்னிங் வாங்கினேன், த்ரீ டி வின்னிங் வாங்கினேன். நம்ம ஒரு டூ டி வின் ஆகுது அப்படின்னா அது ஒரு ஒரு இது பவர்லேயோ இல்லை பாக்ஸ்லேயோ தான் மிஸ் ஆகும். அவங்க வந்து அதை கரெக்டாக வச்சு வின் பண்ணுறாங்கன்னா அவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்குறாங்க, என்ன சொல்கிறன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கிறாங்க, நீங்கள் போர்டில் என்ன வருன்றதை க நல்லா கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க வந்து ப்ளே பண்ணுறாங்க, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். ஸோ வீடியோவை வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ இப்போ சிங்கிள் போர்டு பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு எட்டு மூணு, சப்போர்ட்டுக்கு ஒன்பதாம் நம்பர் போகிறேன், சரிங்களா? கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டில் வருது. அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு, சப்போர்ட்டுக்கு ஒரு நாலாம் நம்பர் போகிறோம். சப்போர்ட்டுன்றது அதிகப்படியான கணக்கில் வந்துச்சு, பட் நம்ம மூணு நம்பர் எடுத்து கொடுக்கணுன்றதுக்காக எடுத்து கொடுத்துருக்கோம். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு ஒன்று மூணு ஜீரோ ஒன்பது, இங்கேயும் ஒரு ஒன்பதாம் நம்பர் வருது. அதுக்காக தான் ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு ஏதாவது ஒரு போர்டு வைங்க, சரிங்களா? நம்ம இப்போ ஸ்பெஷல் சி போர்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் சி போர்டு மட்டும் நான் கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன். மீதெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் இருக்குது. முடிஞ்சவங்களால் ஒரு அஞ்சு மூணு பேர் கூட நீங்கள் ப்ளே பண்ணலாம், சரிங்களா? சொல்கிறேன் நான், புரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து சிங்கிள் போர்ட்லேருந்து ஒரு செட் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் போர்ட்லேருந்து ஒரு செட் எடுத்து அஞ்சு மூணு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக சொல்கிறேன் நான். நம்ம கொடுத்துருக்கோம், இருந்தாலும் வந்து நீங்கள் சிங்கிள் போர்டில் இந்த மாதிரி அதுதான் ஒரு சின்ன சின்ன ஐடியா உங்களுக்கு, சரிங்களா? ஸோ அஞ்சு மூணு கொடுத்துருக்கேன் நான். அதேமாதிரி சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு நாலாம் நம்பர் அடித்து ஒன்றாம் நம்பர் என்ன அடிக்காமல் இருக்குங்க. சரிங்களா? நாலு அடித்து நாலு அடித்து சரிங்களா, ஒரு ஒன்றாம் நம்பர் அடிக்காமல் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் அடிக்காமல் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் அடிக்காமல் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் அடிக்காமல் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு சார்ட்டு ப்ளஸ் ஃபார்முலாலையும் மேட்சான நம்பர்ஸ். ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த நம்பர் அப்படியே மேட்ச் ஆகுது. அதை விட்டால் ஒரு ஜீரோ மூணு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. சரிங்களா? அஞ்சுன்னு ஒரு பவர் வேணும்னா நீங்கள் ஜீரோ எடுத்து ப்ளே பண்ணலாம். இந்த மூணாம் நம்பர் கூட நீங்கள் விட்டுட்டு இதை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன் என்ன மாதிரி நம்பர் இறங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மூணு நம்பருங்க. சரிங்களா? சி போர்டு மட்டும் நான் மார்க் பண்ணியிருக்கேன் இந்த மூணு நம்பர். ஸோ மற்றபடி இங்கே சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அஞ்சு ரிப்பீட் வந்தால் நீங்கள் இது ப்ளே பண்ணுங்கள், இல்லைனா மூணு எட்டு, இல்லைனா ஒரு ஒன்பதாம் நம்பர் அந்த மாதிரி நீங்கள் போங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? நான் மற்ற போர்டு வந்து மார்க் பண்ணல, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிரும். நீங்கள் வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. சி போர்டு மட்டும் நான் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து அப்படி இன்னொரு இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து ஒரு ஒன்றாம் நம்பர். சரிங்களா? அவ்வளோதான் நான் கொடுத்துருக்கேன். சி போர்டில் ஒரு மூணு, பி போர்டில் ஒரு ஒன்று, ஏ போர்டில் ஒரு ரெண்டு நம்பர் மார்க் பண்ணியிருக்கேன் நான். சரிங்களா? அதை வச்சு யூஸ் பண்ணிக்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு அஞ்சு அடித்ததுனால கண்டிப்பாக ஏற்கனவே நான் அன்றைக்கி முந்தா நாள்கிட்ட சொல்கிற கூட நான் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், நான் ஒரு நாள் வீடியோ போடல. நான் இந்த இடத்துல தெளிவாக சொல்லியிருந்தேன், எப்போல்லாம் டபுள்ஸ் அடிக்குதோ, சரிங்களா, எப்போல்லாம் டபுள்ஸ் வருதோ அப்போ கண்டிப்பாக அதை மைனஸ் பண்ணால் ஜீரோன்ற ஒரு நம்பர் இறங்குங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அடுத்த நாள் ஜீரோ இறங்குனது. சரிங்களா? ஸோ அன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருந்தோம் நம்ம. சரிங்களா? அன்றைக்குமே நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருந்தோம். சொல்கிறேன் நான், அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணிக்குவாங்க. சரிங்களா? இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு டபுள் எயிட் வருதுன்னா அந்த டபுள் எயிட் த்ரீ வந்துட்டுருக்கு. ஸோ ஒரு டபுள் எயிட் ப்ளே பண்ணலாம் இன்றைக்கி. அதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். இருந்தாலும் சொல்லிக்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஒன் ஏழு ஒன்று ஒன்று ஏழு. சரிங்களா? இந்த பேர் ரொம்ப அதிகப்படியான கணக்கில் வருதுங்க. சரிங்களா? அதுவும் இது ஒன்பதாம் நம்பர் கூடிய ஜீரோ கூடயே சேர்ந்து வருது. ஸோ அதையும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்காங்க, அதையும் நான் சொல்லிடுறேன் நான். சரிங்களா? ஸோ தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, தொள்ளாயிரத்தி பதினேழு அந்த மாதிரி ஜீரோ பதினேழு, நூற்றி ஏழு அந்த மாதிரி வருது. இதை நான் வாயில தான் சொல்கிறேன் நான். நீங்கள் அந்த மாதிரி ஒரு த்ரீ டி மேட்ச் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகப்படியான கணக்கில் வரக்கூடிய நம்பர் இது. சரிங்களா? நம்ம மிஷின் நம்பரில் ஒரு வேளை இது இறங்கிருச்சு அப்படின்னா இதுக்கு ஆல்டர்னேட்டாக அடுத்து என்ன இறங்குன்றதை நம்ம மேட்ச் பண்ணி எடுத்து கொடுத்துருவோம். சரிங்களா? டூ ஃபார்ட்டி குரூப்பில் கண்டிப்பாக வந்து நம்ம இதுக்கு மேட்ச் பண்ணி எடுத்து கொடுப்போம். இருந்தாலும் இது மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒன்று ஏழு ஏழு ஒன்று மேலே ஒரு கண்ணு வச்சு இப்போ கூட எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஒரு செட்டு போகிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அதை. சரிங்களா?
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு எட்டு நாலு மூணு, சரிங்களா? மூணு எட்டு நாலு மூணு, அதேமாதிரி மூணு ரெண்டு மூணு ஏழு, இதுவும் பார்த்துக்கோங்க, ஒரு இம்பார்ட்டண்டான நம்பர் தான். அதேமாதிரி ஜீரோ நாலு வருதுங்க. ஜீரோ நாலுனா ஜீரோ ஜீரோ நாலு ஜீரோ நாற்பத்தொன்று அந்த மாதிரி வருது, ஜீரோ நாற்பத்தாறு அந்த மாதிரி பேட்டர்னில் போகுது. ஸோ அதனால் வீடியோ அதுக்காக தான் கவனிக்க சொல்கிறேன். நம்ம நம்ம வந்து டூ டி எழுதி கொடுக்குறதுலேயே வந்து நம்ம த்ரீ டி நம்பரை மேட்ச் பண்ணிடுறோம். அதேமாதிரி ரெண்டு அஞ்சுக்கு ஒரு அஞ்சுக்கு ஒரு எட்டு அல்லது இன்னொரு அஞ்சு அப்படியே இறங்கும், இல்லைனா அஞ்சு ஜீரோ பேட்டர்ன் அப்படி வரலாங்க, சரிங்களா? ஜீரோ அஞ்சு பேட்டர்ன் நான் போடுறேன் நான். ஸோ இந்த நம்பர் எப்பயுமே ரெண்டு அஞ்சு வந்துட்டாவே இந்த நம்பர் ப்ளே பண்ணுங்கள். ரெண்டு அஞ்சு அஞ்சு ஜீரோ வந்தாவே ஜீரோ அஞ்சு எட்டு எல்லாம் ஒரே ஒரே ஃபேமிலி, சரிங்களா? அதனால் வந்து அது திரும்ப வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி ரெண்டு ஆறு, சரிங்களா? இது ஏசியில் நல்லா மேட்ச் ஆனிச்சு, பட் இருந்தாலும் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம் ரெண்டு ஆறுன்ட்டு. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, பிசி அண்ட் ஏசியில் யூஸ் பண்ணுங்கள் ரெண்டு ஆறு. அதேமாதிரி எட்டு எட்டு, சரிங்களா? ஒரு இம்பார்ட்டண்டான நம்பருங்க. ஸோ நாளைக்கும் டபுள்ஸ் வந்தால் எட்டு எட்டுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதை தாண்டி போனால் ஒரு நாலு நாலு வருது. ஏன்னா நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம், நாலாம் நம்பரும் கொடுத்துருக்கோம், மூணாம் நம்பரும் கொடுத்துருக்கோம். ஏழு நாலு மூணு இதெல்லாமே கட் நம்பர் நாலு தான். ஸோ டபுள்ஸ் அப்படின்னு வந்தாங்கன்னா இந்த நாலாம் நம்பர் நாலுவே சேர்ந்து அடிக்கலாம், இல்லை மூணு அடிக்கலாம், ஏழு அடிக்கலாம், அந்த மாதிரி திரும்பலாம், சரிங்களா? நாலு நாலு அப்படின்னு கொடுத்துருக்கேன், எட்டு நாலு. இது உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இது பண்ணிக்கோங்க. மெயின் இதுதான், சரிங்களா? இதுவும் சொல்லிடுறேன், முடிஞ்சால் இதை ஒரு பேர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு இடத்துல உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா பேர் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டுன்னு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்க நம்பர் வந்து ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ ஏழு எட்டு கொடுத்துருக்கோம். ஏன் நான் சொல்கிறேன்னா ஏழாம் நம்பர் சி போர்டில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க, சரிங்களா? ஏழாம் நம்பர் வந்து சி போர்டில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? அதேமாதிரி இங்கே வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்க நம்பர் எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வருது. ஸோ ரெண்டு எட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்குங்க. ஸோ அதனால் இதுவும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கு தான். ஸோ ரெண்டு நம்பருமே இருக்கும். இல்லை அப்படின்னா இதனுடைய பவர் சேர்ந்து வரும், சரிங்களா? இதனுடைய பவர் இதனுடைய பவர் அதாவது மூணோட பவர், இதனுடைய பவர் நாலு, நான் ஏழோட கட் நம்பர் நாலு, சரிங்களா? இதில் தாங்க த்ரீடியே இருக்கணும், சரிங்களா? நான் இப்போ இந்த கொடுத்த இந்த நானூற்றி முப்பத்தெட்டு அந்த பேர்லேயோ இல்லைனா, சரிங்களா, நான் நானூற்றி எழுபத்தி மூணு நானூற்றி முப்பத்தேழு அந்த மாதிரியான பேர்லேயோ இல்லை எழுபத்தெட்டு எண்பத்து அந்த மாதிரி பேரில் தான் வந்து த்ரீ டி அமையணுங்க. நம்ம திரும்பவும் பார்க்கலாம். ஒரு இது பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த நம்பர் இருக்குது, சரிங்களா? இதை பாக்ஸுன்னு நான் போட்டிருக்கேன். நாலு நாலு மூணு எட்டு, சரிங்களா? நானூற்றி முப்பத்தெட்டு இதை தான் நான் நாலு மூணு எட்டுக்கு போக சொல்லியிருந்தேன். அதேமாதிரி ஏழு இருக்குது. ஸோ இந்த நாலுக்கு ஒன்பது வச்சுட்டா ஒன்பது ஏழு ஜீரோ தொள்ளாயிரத்தி பதினேழு, சரி. இதை பாக்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸோ நானூற்றி முப்பத்தெட்டும் போகலாம், எண்பத்தி மூணும் போகலாம், சரிங்களா? ஒரு சின்ன ரெண்டே நம்பர் போகணும் அப்படின்னா எண்பத்தி மூணு போகலாம். அதேமாதிரி இதில் எழுபத்தி ஒன்று போகலாம், நூற்றி ஏழு போகலாம், சரிங்களா? இந்த ஒன்றை போட்டு அதுக்காக தான் இதை பாக்ஸுன்னு போட்டிருக்கேன். நீங்கள் பாக்ஸ் அப்படின்னா ரொம்ப பெருசாக வந்து நீங்கள் இது பண்ணி பெருசாலாம் பாக்ஸ் போட வேண்டாம், சரிங்களா? பாக்ஸில் இது அமையுது, சரிங்களா? நிறைய இடத்துல அமையுது. இருந்தாலும் அந்த நம்பரையும் நான் இங்கே எழுதிடுறேன் நான், சரிங்களா? நானூற்றி முப்பத்தெட்டு கொடுத்துருக்கோம். ஸோ எட்நூற்றி நாற்பத்தி மூணுன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? எட்நூற்றி நாற்பத்தி மூணு. அதேமாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சிம்பிளாக. சரிங்களா? அதிக பாக்ஸ் வேணாம், பட் அதில் தான் எனக்கு ஃபோர் டி உட்கார்ற மாதிரியே தெரியுதுங்க. இந்த நம்பர், இந்த ரெண்டு நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் த்ரீ டி ஃபோர் டியோட மேட்ச் ஆகியே வரும். இந்த நாலு நாலு ஏன் அங்கே டபுள் சொன்னோன்னா இங்கே வருது. ஒருவேளை இது பாக்ஸில் உள்ளே மாறுனுச்சுன்னா நானூற்றி முப்பத்தி நாலு, நானூற்றி எண்பத்தி நாலு அந்த மாதிரியான பேட்டர்ன் திரும்பலாங்க. ஸோ அதுக்காக சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதுக்காக இந்த நாலு நாளை பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால தான் இங்கே த்ரீ டியில் கொடுத்தது இங்கே சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. நம்ம மூணு எட்டு மேலே மேட்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் எட்டு மூணுக்கும் நீங்கள் போகலாம், அது உங்களோட விருப்பம். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர் டி ஒருத்தர் கேட்டுருந்தாருனால அவருக்கு ஒரு ஃபோர் டி நம்பர் எடுத்து கொடுத்துருக்கு. பட் இந்த இதில் நீங்கள் த்ரீ டியாவது பார்த்துக்கோங்க. நானூற்றி முப்பத்தெட்டு, சரிங்களா, எட்நூற்றி நாற்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி பதினேழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, நூற்றி ஏழும் போகலாம். சரிங்களா? அது கீழே எழுதியிருக்கான்னு தெரியல, பார்த்துக்கலாம் நம்ம. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஒன்று. சரிங்களா? ஒரு ரம்மி நம்பர் முந்நூற்றி இருபத்தொன்று. ரெண்டை தூக்கி முன்னாடி போட்டு இரநூத்தி முப்பத்தி ஒன்றுக்கும் போகலாம். அதேமாதிரி எட்டு எட்டு ஏன் டபுள்ஸ் வந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? எட்டு எட்டு ஜீரோ, எட்டு எட்டு ஒன்பது, எட்டு எட்டு ஒன்று ஒரே பேருங்க, பார்த்துக்கோங்க. இது ஒரே பேர். ஒரு வேளை எட்டு எட்டு அப்படின்னு நமக்கு அமைஞ்சால் இந்த பேரில் தான் வந்து உட்காரணுங்க. சரிங்களா? அதுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ அதேமாதிரி ஜீரோ நாற்பத்தி ஒன்று, ஜீரோ ஜீரோ நாலு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஜீரோ நாலு நம்ம மேலே மேட்ச் பண்ணியிருப்போம். ஜீரோ நாலு. ஸோ ஜீரோ நாலு, ஜீரோ நாற்பத்தி ஒன்றுங்க. சரிங்களா? ஜீரோ நாற்பத்தி ஒன்று. ஸோ இதுக்குண்டான ஆல்டர்னேட்டிவ் தான் வந்து பதினாலு, இரநூத்தி பதினாலுன்னு கொடுத்துருக்கேன். ஆறுநூற்றி நாலு, புரியுதுங்களா? அது ஒன்றுக்கு ஆறு. சரிங்களா? ஆறுநூற்றி நாலுன்னு கொடுத்துருக்கோம். ஜீரோ ஜீரோ நாலில் கூட ஜீரோ ஜீரோ ஆறு கூட நீங்கள் வச்சுக்கலாம், இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஜீரோ ஜீரோ நாலு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஒன்பது ஒன்பது ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுங்க. சரிங்களா? அதை தாண்டினா இங்கே அஞ்சாம் நம்பர் நான் வரிசை சொல்லிட்டேன், ஒரே பேட்டர்னில் இருக்கிறதுனால வரிசை சொல்லிட்டேன். ஏன்னா எல்லாம் ஒரே பேட்டர்ன் தான். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன இவ்வளோ நம்பர் நினைக்காதீங்க, இதுதான் மெயின் நம்பர். இந்த நம்பர்லேருந்து பதினாலும் திரும்பலாம், அறுநூற்றி நாலும் திரும்பலாம், அப்படி. சரிங்களா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது ரெண்டு டிஃப்ரெண்ட் நம்பர் தான், இதெல்லாம் ஒரே நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு ஒன்று கொடுத்துருக்கோம். ஏழ்நூற்றி இருபத்தி நாலுன்னு ஒன்று கொடுத்துருக்கோம். இதுதான் வந்து நமக்கு வந்து ஃபார்முலா அண்ட் சார்ட்டில் நம்ம எடுத்தது. ஸோ சப்போர்ட்டில் சில நம்பர்ஸ் வந்திருந்தது. சரிங்களா? அந்த நம்பர் நான் எடுத்து கொடுத்துருக்கேன் நான். ஸோ சப்போர்ட்டில் நீங்கள் இதை ப்ளே பண்ணுங்கள். எட்நூற்றி இருபத்தி ஆறு, அதாவது இந்த இருபத்தி ஆறு கொடுத்துருக்கேன். ஏசிலேயோ பிசிலேயோ இருபத்தி ஆறு வச்சுக்கோங்க. இந்த எட்டுக்கு ரெண்டுமே அடிக்கலாம். அப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஆறு இல்லை ரெண்டு ஆறு ஆறு அப்படின்னு போகலாம் அவங்க. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க, நமக்கு நாலு நாள் தான் வருது. ஸோ நாலு நாள் வந்தால் எப்படின்னு பார்த்தாலும் ஒரு ஆறு கூட அவங்க மாற்றலாம். அதை நம்ம மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை நம்ம முடிவு பண்ணலாம். இந்த மாதிரியான குழப்பங்கள் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு guessing எடுத்து கொடுத்துட்றோம் வீடியோவில். மிஸ்ஸு நம்பரில் அது இறங்கிருச்சுன்னா நமக்கு என்ன வந்து ஃபில்டர் பண்ணி திருடி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? எடுத்து கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஜீரோ, புரியுதுங்களா? எட்டு எட்டு ஜீரோவும் கொடுத்துருக்கோம்.
இதை தான் கம்பேர் பண்ணணும். நீங்கள் எட்டு எட்டு ஜீரோவும் கொடுத்துருக்கோம், மூணு மூணு ஜீரோவும் கொடுத்துருக்கோம். ஸோ அதனுடைய பவர் தான். இங்கே ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் நூற்றி ஏழு இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள், நூற்றி ஏழு கொடுத்துருக்கேன். அதேமாதிரி ஜீரோ ஐம்பத்தி ஆறு இதெல்லாம் வந்து சப்போர்ட்டில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு டூ டியாவது அதில் ட்ரை பண்ணலாம். மற்றபடி மெயின் நம்பர்ஸ் நான் இங்கே கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு நம்பர் இந்த வரிசையில் வரது ரொம்ப மெயின் நம்பர்ஸ். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அதேமாதிரி இந்த அறுநூற்றி நாலு நான் அண்டர்லைன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. இந்த எட்டு எட்டு பேட்டர்னில் வந்தால் இந்த மாதிரி தான் வரும். எட்டு எட்டு நம்ம ஆல்போர்டு அங்கே மேலே கொடுத்துருக்கோம். இல்லைனா வந்து நீங்கள் இந்த நம்பர் மாதிரி போகலாம். நம்ம ஷார்ட்கட் பார்த்துட்டு அதை முடிவு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், அதனால சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அஞ்சு அஞ்சு நாலுங்களா, இது பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தொம்போதுன்னு இருக்குது. அதாவது இதை வந்து நம்ம ஒன்று எட்டாக மாற்றிக்கலாம். சரிங்களா? இல்லைனா ஜீரோவாக மாற்றிக்கலாம். அது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நான் எட்டுக்கு போகிறேன். நான் எட்டுக்கு போகிறப்ப ஒரு பேர் வரும், அதுக்கு போகிறப்ப இன்னொரு பேர் வரும், ஜீரோவுக்கு போனேன் அதையும் எழுதிடுறேன் நான். சரிங்களா? இந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ஜீரோ ஒரு ஃபேமிலி. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு அஞ்சு அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அஞ்சு அஞ்சு அடித்தாச்சு. ஸோ எட்டு எட்டும் அடித்த மாதிரி வச்சுக்கலாம். அப்போ வந்து ஜீரோ ஜீரோ தான் நமக்கு பெண்டிங் வரணும், ஜீரோ ஜீரோ வரணும். அதேமாதிரி இங்கே நாலு இருக்குது, அதோடைய பவர் ஒன்பது இருக்குது. ஸோ நாலு ஒன்பது அப்படின்னா அதோடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஆறாம் நம்பர். ஸோ இந்த மாதிரி ஒரு பேர் வரலாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து இன்றைக்கி நான் சொல்கிறது புரியுங்களா இல்லையா? ஜீரோ எண்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பருக்கு வந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு வரும். சரிங்களா? ஸோ ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு வரும். அடுத்தது இந்த ஜீரோ எண்பத்தி ஒன்பதுக்கு ஆறுநூற்றி அடுத்த நாள் ரிசல்ட் ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு வரும். ஸோ இது வந்து இங்கிட்ட மேட்ச் ஆகலை நமக்கு. சரிங்களா? இங்கேயும் மேட்ச் ஆகாதனால நம்ம அப்படியே விட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் வருது. இன்னொன்று என்ன சொல்லலாம் அப்படின்னா இங்கே அஞ்சு டபுள்ஸ். சரிங்களா? ஸோ இங்கே ஜீரோ எட்டு இருக்குது. அப்போ எட்டு டபுள்ஸ் சொல்ல ஜீரோ எட்டுக்கு அப்போ வந்து எட்டு எட்டுக்கான வாய்ப்பு இருக்குது நமக்கு. சரிங்களா? எட்டு எட்டு அப்படின்ற நம்பருக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சு ஜீரோ ஜீரோ அஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை தான் இது கூட வந்து நான் ஒரு ஒன்றாம் நம்பர் போகிறேன். சரிங்களா? ஜீரோ எண்பத்தொன்று கொடுத்துருந்தேன், எண்பத்தொம்போது வந்தது, அதனால தான் வந்துச்சு. இன்னொன்று ஒரு ஆறாம் நம்பர் போகிறேன் நான். சரிங்களா? இதுதான் நமக்கு ஷார்ட்கட்டில் கிடைச்ச நம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஷார்ட்கட்டில் கிடைச்ச நம்பர்ஸ் நான் திரும்ப எடுத்து நான் கீழே எழுதுகிறேன் நான். சரிங்களா? பார்த்துக்கோங்க. நம்ம ஜீரோ ஜீரோ நாலு கொடுத்துருப்போம், மேலே வந்து ஜீரோ ஜீரோ ஆறு வருது ஷார்ட்கட்டில். சரிங்களா? ஸோ வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆனதாலும் கொஞ்சம் முன்ன முன்ன பின்ன இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஜீரோ ஜீரோ நாலு கொடுத்துருந்தோம், இங்கே ஜீரோ ஜீரோ ஆறு வருது. அதே மாதிரி எட்டு எட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். சரிங்களா? எட்டு எட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஜீரோ ஐம்பத்தி ஆறுன்னு வருதுங்க. ஜீரோ ஐம்பத்தி ஆறு வருது. ஸோ இதுதான் வந்து நமக்கு அதிகமாக அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இதுதான் அதிகமாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து ஷார்ட்கட்டில் வந்த நம்பர். நம்ம உள்ளே கொடுத்த த்ரீ டி நம்பர்லேயும் நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள், இல்லை டூ டிலேயே அது ப்ளே பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.